ஸோ சாதி கணக்கெடுப்பு வேண்டும், சாதி வாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்சி தலைமுறைகள் வந்து தாலி வந்து முக்கியம் இல்லை, அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்யக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சமூகம் வந்து மோசமானது அப்படிங்கிற திரைப்படங்கள் இப்போது வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த அண்மையில வந்து டியூட்டா இருக்கட்டும், பைசனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சாதியை பத்தி பேசுறாங்க. இந்த திரைப்படங்கள் பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சாதியை பற்றி பேசினா போதாது, சாதியினால இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை அதை அகற்ற வேண்டும் என்றால் இருக்கிற அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தாதான் சாதி ஒழியும். சாதி ஒழியணும், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சாதியால் வந்த வேற்றுமைகள் தான். அது எப்படி நீங்கள் போப்பீங்க? சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போயிடுமா? இருக்கிற அந்த நீங்கள் சொல்கிற அந்த அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதில் யார் யார் சரியான முறையில் கல்வி இல்லை, யாருக்கு போகுது அதிகமாக போகுது, யாருக்கு குறைவாக போகுது, யாருக்கு சுத்தமாக இல்லை, யாருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, யார் குடிசையில் இருக்கிறா, யாருக்கு வருமானம் ஐயாயிரம் ரூபாய் கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். தெரிஞ்சு தானே நீங்கள் யாருக்கு வருமானம் குறைவாக இருக்குது அவங்க வருமானத்தை ஏற்றலாம். படிக்க முடியலையா கடன் கொடுத்து படிக்க வைக்கலாம். வேலை இல்லையா அவங்களுக்கு சுய தொழில் கொடுத்து கடன் கொடுத்து வேலை வேலையை உருவாக்கலாம். அப்போ தெரியாமல் நீங்கள் சும்மா போய் சாதி ஒழியணும் சாதி ஒழியணும் எப்படி ஒழியும்? வசனம் பேசினா ஒழியுமா? சினிமா பேசினா ஒழியுமா? இல்லை மே மேடையில் மீட்டிங் போட்டு பேசி சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் பேசினா முடிஞ்சுமா என்ன? முடியாது. படிப்பு கொடு, வேலையை கொடு. எப்படி நீ கொடுப்ப? யாரு கொடுப்ப? எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். மைக்ரோ லெவல் டேட்டா வேணும். மத்திய அரசு எடுக்கிறது மேக்ரோ லெவல், அது சென்சஸ், அது தலையை எண்ணுவாங்க. எங்களுக்கு மைக்ரோ லெவல். இப்போ ஒரு ஒரு உதாரணம், எழுபது கேள்விகள் கேளுங்க ஒவ்வொரு வீட்லையும். தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்குது. அந்த ரெண்டு கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்துங்க. ஒரு ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் போயிட்டு இந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க, இல்லை இந்த குடும்பத்தில் என்ன மதத்தை சார்ந்தவர்கள், என்ன சாதியை சார்ந்தவர்கள், என்ன உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் இருக்கீங்க, இது சொந்த வீடா வாடகை வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட், அது ஓட்டு வீடா குடிசை வீடா, அதில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிச்சிருக்காங்க, எத்தனை பட்ட பட்டதாரிகள், முதல் பட்டதாரிகள், எவ்வளோ வேலைக்கு போகிறாங்க, எத்தனை வேலை, அரசு வேலையா தனியார் வேலையா, என்ன சரும வருமானம், அந்த வீட்டில் கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, குடிநீர் வருதா, கார் இருக்குதா, பைக் இருக்குதா, எத்தனை பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலா, இவ்வளோ கேள்விகள் கேட்டு டேட்டா எடுத்துட்டா பட்டன் போட்டால் போதும், இந்த இந்த சமுதாயத்தில் என்ன நிலையில் இருக்கிறாங்க ஆட்டோமேட்டிக்காக சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும், அதில் எத்தனை பேர் வேலையில் இல்லைன்னு தெரிஞ்சிடும், எத்தனை பேர் குடிசையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்.
முடித்திருத்த சமுதாயம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க க்ளீனாக பட்டன் அமுக்குனா தெரிஞ்சிடும். கம்ப்யூட்டரில் எல்லாம் டேட்டா கொடுத்தீங்கன்னா போதும், அது தனித்தனியாக பிரிச்சிடலாம். முடித்திருத்த சமுதாயத்தில் எவ்வளோ பேர் என்ன நிலையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை இல்லை, எத்தனை பேர் படிக்கல. அப்போது நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற நீங்கள் திட்டங்கள் வகுக்கலாம், இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம். இப்போ நீங்கள் பட்டியலின மக்களுக்கு வந்து பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை நீங்கள் ஆறாக பிரிக்கலாம். எம்பிசி நீங்கள் அஞ்சா பிரிக்கலாம், பிசி நீங்கள் எட்டாக பிரிக்கலாம். கணக்கு தெரிஞ்சாதானே பிரிக்க முடியும்.
இளம் தலைமுறை.